இங்கே பாருங்கள், இது வந்து வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. இதுலேருந்து சன் தையல் மிஷின் ஷோரூமுக்கு நம்ம எப்படி போக போகிறோன்றதை பார்க்க போகிறோம். இங்கே தான் வந்து ராணிப்பேட்டை, ஆற்காடு, வேலூரை சுற்றி உள்ள பஸ்கள் எல்லாமே வந்து இங்கே தான் நிற்கும்.
ஓஹோ.
இங்கே பாருங்கள், அம்மா பிரியாணி கடை ஒன்று இருக்குது. அதுலேருந்து இப்போ நம்ம ரைட் சைடு போக போகிறோம். டாடா ஏஸ் ஒன்று போக போகிறோம்.
போடாப்பா போடாப்பா, போய் நல்லபடியா பொழைங்க நம்ம வயலுக.
ஓ அந்த கடை தான் இது. இந்த ஏரியா பேர் தான் மண்டி தெருன்னு சொல்லுவாங்க. காரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களும் இங்கே தான் வந்து நிப்பாட்டுவாங்க. இதுக்கு பக்கத்தில் தாங்க நம்ம கடை இருக்குது, சன் தையல் மிஷின் ஷோரூமு. காரை அழகாக நிப்பாட்டிட்டு ஹாயாக நடந்து வந்து சன் தையல் மிஷினை வந்து ஜாமான் தையல் மிஷின் வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது.
இதுக்கு பேர் வந்து மண்டி தெரு. வெறும் வண்டியாக நிற்கிது. இந்த வண்டியெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும்.
சரி,
அந்த என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
அவ்வளோதான். இங்கே தான் லாங் பஜாரு. இதை பாருங்கள், இதான் ரெட்டி ஷாப்பு. ரெட்டி ஷாப் வந்து ரைட்டில் இருக்கும், நம்ம கடை லெஃப்ட்டில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அப்படியே இங்கிட்டு லெஃப்ட்டில் திரும்பினோம்னா மம்மி டாடி நம்பர் சன் தையல் மிஷின் ஷோரூம் இருக்கிற இடம் வந்து லாங் பஜார். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடலாம். இதுக்கு பக்கத்தில் தான் நமக்கு சன் தையல் மிஷின் இருக்குது. அப்படியே மார்க்கெட்டு, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாலே எல்லா ஜாமானும் வாங்கிடலாம். அந்த மாதிரி முக்கியமான பகுதியில் தான் நம்ம சன் தையல் மிஷினும் இருக்குது.
சரி,
அப்படி இங்கே பாருங்கள், பாம்பே ஆனந்த பவன் ஸ்வீட்டு கடை. இந்த பாம்பே ஆனந்த பவன் ஸ்வீட்டு சந்துக்குள்ளே போயிட்டிங்கனாலே எலக்ட்ரிக்கல்லேருந்து ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்மன் மெட்டலு, அதுக்கு பக்கத்தில் சன் தையல் மிஷின் ஷோரூம்.
சரி.
அப்புறம் இதான் மார்க்கெட்டு. இதான் மணிக்கூண்டு வேறங்க. மணிக்கூண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம சன் தையல் மிஷின் இருக்குது. இப்படி நம்ம கடையை சுற்றி நிறைய வகையான பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடம்லாம் இருக்குங்க. நம்ம கடையை சுற்றி அனைத்து பொருட்களுமே வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில் தாங்க நம்ம சன் தையல் மிஷினும் இருக்குது. அடடா, அதிரடி ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் என்னென்னு பார்ப்போம். அதிரடி ஆஃபர் மட்டும் இல்லை, ஏதோ வேறு நிறைய ஆஃபர் போட்டிருக்க மாதிரி தெரியுது. ஏதோ கோல்டு காயின்லாம் போட்டிருக்காங்க, கேஷ்பேக் ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. நிறைய ஆஃபர் இருக்கும் போல இருக்கே. தையல் மிஷினில் இவ்வளோ மாடல் வச்சுருக்காங்க. சின்ன மிஷினு, பெரிய machine, power machine, zigzag, overlock, டெய்லருக்கு தேவையான எல்லா ஜாமானும் வாங்கிக்கலாம் போல இருக்கு. இந்த ஏரியாவுக்கு லாங் பஜார் இருக்குது. டூ வீலரும் ஈஸியாக வரும், காரு, ஆட்டோ எல்லாமே ஈஸியாக வந்துடலாம். பஸ் ஸ்டாண்டை விட்டு நடந்து கூட ஈஸியாக வந்துடலாம்.
எவ்வளவு அருமையா ஆறுதலா பேசுறப்பா நீ.
சொல்லுங்கண்ணே, மிஷினா மோட்டரா?
வீட்டுக்கு தேவையுள்ள தையல் மிஷின்கள் இங்கே தாங்க கிடைக்கும். எல்லா கம்பெனியும் கிடைக்கும்.